Gpayல நான் செம்மையா ஏமாந்துட்டேன். அது என்னன்னு சொல்றேன், தயவு செய்து நீங்களாவது ஏமாறாம இருங்க. இதுல நான் மட்டும் தான் ஏமாந்ததா நினைச்சேன். ஆனா என்ன மாதிரி அறுபத்தி ஏழாயிரம் பேர் ஏமாந்துருக்காங்க. இப்போ இந்த வீடியோல அந்த ஏமாற்று முறை என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு நீங்க எப்படி ஏமாறாம இருக்கிறது அப்படிங்கறதையும் பார்த்துடலாம். பொதுவா Gpayல நம்ம அக்கவுண்ட்ல பேலன்ஸ் இருக்குதோ இல்லையோ, பேலன்ஸ் செக் பண்ற ஆப்ஷனுக்கு கொஞ்சம் மேல பார்த்தா ரிவார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ள போனா அவார்டே வாங்காத நமக்கெல்லாம் பல ரிவார்டுகள் காத்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரிவார்டை பார்த்து தான் நான் ஏமாந்துட்டேன். இப்போ நான் எப்படி ஏமாந்தேன் அப்படிங்கறத ஸ்கிரீன் ரெக்கார்டிங்ல காட்டுறேன், நீங்களே பாருங்க. இதுதான் பாத்தீங்கன்னா என்னோட Gpay. இப்போ நான் அந்த ரிவார்டுக்குள்ள போறேன். உள்ள பாத்தீங்கன்னா பல ரிவார்டுகள் இருக்கு. இப்போ அதுல கண்ணை கவர்ந்த மாதிரி இருக்கிற இந்த ஆறாயிரம் ரூபாய் ரிவார்டுக்குள்ள போனேன். உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது, இந்த குறிப்பிட்ட வெப்சைட்ல போய் ஹெட்செட் வாங்குனீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் குறைச்சு தரம் போட்டுருந்துச்சு. உடனே நானும் எனக்கு தேவையே படாத அந்த ஹெட்செட் வாங்கலாம்னு முடிவு பண்ணி அதை எப்படி வாங்கலாம் அப்படிங்கறதை வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டு மேல இருக்கிற அந்த கோடை காப்பி பண்ணிட்டு நேரா அந்த வெப்சைட்டுக்குள்ள போயிட்டேன். உள்ள பார்த்தா அந்த ஹெட்செட்டோட விலை எட்டாயிரம் ரூபாய் போட்டுருந்துச்சு. எப்பாடா இந்த எட்டாயிரம் ஹெட்செட்டை இன்னைக்கு இது நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட வேண்டியதான், நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா நினைச்சு கீழே இருக்கிற அந்த ஆட் டு கார்ட்டை தொட்டு வாங்கலாம்னு பார்த்தாலும் அதே எட்டாயிரம் ரூபாய் தான் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் கீழே பார்த்தா கோடை என்ட்ரு பண்ணுங்கன்னு போட்டிருந்துச்சு. உடனே கூகுள் பேல காப்பி பண்ணி வச்சிருந்த அந்த கோடை பேஸ்ட் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற அப்ளை அப்படிங்கறத தொட்டேன். இப்போதான் அந்த அதிசயம் நடந்துச்சு. எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அந்த ஹெட்செட் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிட்டு. எனக்குன்னு ஒரே சந்தோஷம். உடனே என் மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி, மாப்பிள்ளை எனக்கு ஒரு அடிமை சிக்கிட்டு எட்டாயிரம் ரூபாய் ஹெட்செட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தாரேன்னு சொல்றான், உனக்கும் வேணுமான்னு கேட்டேன். உடனே அவன் உங்ககிட்ட அவன் சிக்கிருக்கானா இல்ல அவன்கிட்ட நீ சிக்கிருக்கியா அப்படிங்கறத வந்து சொல்றேன்னு சொல்லிட்டான். உடனே அவன் நேர்ல வந்து எனக்கு ஒரு செய்முறையை செஞ்சு காட்டினான். அதுக்கப்புறமா தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. அது என்னன்னா, இந்த வெப்சைட்ல போட்டிருக்கிற அந்த ஹெட்செட்டோட பேரை கூகுள்ல டைப் பண்ணி தேடினான். பார்த்தா இதே ஹெட்செட் அமேசான்ல இருக்கிற மாதிரி காட்டுச்சு. உடனே அமேசான்குள்ள போய் பார்த்தா இந்த ஹெட்செட்டோட விலை ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபான்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா இதே ஹெட்செட் பிளிப்கார்ட்லயும் இருந்துச்சு. அதுலயும் விலை ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் தான் போட்டிருந்துச்சு. உடனே என்னோட மாப்பிள்ள, நீ ஹெட்செட் வாங்கணும்னு நினைச்சு அமேசான்ல ஹெட்செட்டை தேடும் போது இதே ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்குள்ள ஹெட்செட்டை உனக்கு காட்டி இருந்துச்சுன்னா நீ வாங்கிருப்பியா அப்படின்னு நறுக்குன்னு கேட்டான். உடனே நானும் மாப்பிள்ள ஹெட்செட்னாலே ஐநூறு ரூபாய் தான் என்னோட பட்ஜெட்னு சொன்னேன். உடனே அவன் நார்மலா ஐநூறு ரூபாய்க்கு ஹெட்செட் வாங்குற ஒன்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உன்னை ஒருத்த வாங்க தூண்டி இருக்காம்ல, இப்ப சொல்லு மாப்பிள்ள, நீ அவன்கிட்ட சிக்கிருக்கியா இல்ல அவன் உன்கிட்ட சிக்கி இருக்கானா அப்படின்னு செருப்பால் அடிச்ச மாதிரி நறுக்குன்னு கேட்டான். இப்போ மக்களாகிய நீங்களே சொல்லுங்க, ஐநூறு ரூபாய்க்கு ஹெட்செட் வாங்க யோசிக்கிற ஒருத்தனை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தன் வாங்க தூண்டி இருக்கான்னா இத ஏமாத்து வேலைன்னு சொல்றதா இல்ல தொழில் நுணுக்கன்னு சொல்றதா அப்படிங்கறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஆன்லைன்ல நீங்க ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னா எப்படி நம்ம ஊர் கடைகள்ல போய் நாம காய்கறி வாங்கும் போது நாலு காய்கறி கடையில போய் விசாரிச்சுட்டு எங்க விலை கம்மியாகவும் தரமாகவும் கிடைக்குதுன்னு பார்த்து வாங்குவோமோ, அதே மாதிரி ஆன்லைன்லயும் நீங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி நாலு வெப்சைட்டுக்கு போய் அந்த பொருளோட விலை என்னங்கறத முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் முக்கியமா என்ன பண்ணணும்னா, நீங்க வாங்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பொருளோட விலை இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் உங்களுக்கு காட்டலாம். ஆனா இந்த பொருள் இதோட கம்மியான விலைக்கு கூட விற்கப்பட்டிருக்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த குறிப்பிட்ட பொருளை எவ்வளவு விலை கம்மியா வித்தாங்க அப்படிங்கறத உங்க கையில இருக்கிற போனை பயன்படுத்தி ரொம்பவே ஈஸியா பாத்துக்கலாம். அது எப்படின்னா, முதல்ல நீங்க எந்த பொருளை வாங்க போறீங்களோ அந்த பொருளோட லிங்கை ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டு காப்பி பண்ணிக்கங்க. அடுத்ததா கூகுள்ல போய் அமேசான் பிரைஸ் ட்ராக்கர்னு தேடுங்க. அதுல வரக்கூடிய ஏதாவது ஒரு வெப்சைட்டுக்குள்ள போங்க. உள்ள போய் நீங்க காப்பி பண்ண அந்த லிங்கை அதுல பேஸ்ட் பண்ணி சர்ச்ங்கிறத தொட்டுருங்க. அவ்வளவுதான். இப்போ ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி நீங்க வாங்க நினைக்கிற அந்த குறிப்பிட்ட பொருளோட விலை இதுக்கு முன்னாடி கம்மியா இருந்துச்சா அல்லது அதிகமா இருந்துச்சா அப்படிங்கறதையும் பாத்துக்கலாம். அதனால ஆன்லைன்ல நீங்க ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னா தயவு செய்து இந்த எல்லா விஷயத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இதெல்லாம் செக் பண்ணாம மிக குறைஞ்ச விலையில உள்ள பொருளை ரொம்ப அதிக விலைக்கு வாங்கிடாதீங்க.